Hi, good evening friends. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம கருத்துக்களை ஷேர் பண்ணிக்க போகிறோம்னா, ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, ரஷ்யன் பாய் ஸ்பீக்கிங் தமிழ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ் பேசும் அஹ், ரஷ்ய பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் ரொம்ப அழகாக அழகான தமிழில் வந்து பல நல்ல கருத்துக்களை, நல்ல தகவல்களை டெய்லி பேசிஸில் இல்லை வீக்லி மல்டிபிள் டைம்ஸ் நிறையா வீடியோலாம் போடுவார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், ரஷ்யன் பாய் ஸ்பீக்கிங் தமிழ்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி அவரோட பேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எதுக்காக அந்த பேஜை பற்றி நான் சொல்கிறேன்னா, அந்த ரஷ்யன் பாய் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. I think you know two three days back, ரெண்டு மூணு நான் நாட்களுக்கு முன் என்ன போட்டிருந்தாருன்னா, இப்போ இந்த மும்மொழி கொள்கை, இந்த மொழி சம்பந்தமான பிரச்சனைகள் நாடு பூரா ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஆக்சுவலாக எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங் இதுதான். இந்த ட்ரெண்டிங் சுச்சுவேஷனில் இந்த பையன் பேசின ஒரு கருத்து இன்னும் அதிகமான ட்ரெண்டிங் ஆகிருக்கு. அது ஒரு நல்ல தகவலை உள்ளடக்கியதாகவும் இருக்கிறது. அது என்னென்னா, அவர் ரஷ்யாவில் அந்த பையன் படிக்கிறார் ஆக்சுவலாக, இல்லைங்களா? அவர் வந்து பேசிக்கலி ரஷ்யாவில் உள்ள அந்த கல்வி ஆஹ், அந்த சிஸ்டம், எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக நிறைய பேர் ரஷ்யாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. காஸ்ட்டு கம்மியாகவும் இருக்கும், குவாலிட்டி அதிகமாகவும் இருக்கும். நிறைய பேர் இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லைங்க, உலகத்தில் பல பகுதிகளில் இருந்து ரஷ்யாவில் போய் மெடிசன் படிக்கிறாங்க. மெடிசன் மட்டும் இல்லை, பல கல்விகளையும் ஆஹ், கற்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த ரஷ்யன் வெப்சைட்டில், அந்த அரசாங்க வெப்சைட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லேருந்து வர்றவங்க அந்தந்த நாட்டில் வேறு வேறு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும், கல்வி சிஸ்டம் இருக்கும், இல்லைங்களா? அப்போது அந்த வெவ்வேறு கல்வி சிஸ்டத்தை எப்படி ரஷ்யன் சிஸ்டத்தோட இன்டகிரேட் பண்ணுறது, வேறு வேறு கண்ட்ரிலேருந்து படிச்சுட்டு வர்றது எப்படி வந்து ரஷ்யன் சிஸ்டத்துக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக ரஷ்யாவில் மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து துபாயில் இருக்கேன். இங்கே அஹ், க- அரசாங்க சம்மந்தமாக கல்விக்காக இருந்தாலும் சரி, விசாவுக்காக இருந்தாலும் சரி, நம்ம படித்த டிகிரி இங்கே ஈக்குவலான்னு தெரியறதுக்காக ஈக்குவலன்சி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ், பெரிய ப்ராசஸே இருக்குது. இது வந்து அட்டஸ்டேஷன் ப்ராசஸ்க்கும் extra on top of attestation எக்ஸ்ட்ராவாக பண்ணணும் ஈக்குவலன்சி சர்டிஃபிகேட். அது என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து உள்ள உங்க வந்து ஊரில் உள்ள யூனிவர்சிட்டியில் தொடர்பு கொண்டு அந்த கல்வியை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த படித்த மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் உள்ள எல்லா பாடங்கள், கல்வி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி, அது நான் இங்கே வெளிநாட்டில் படித்த படிப்பு எந்த கண்ட்ரியில் செக் பண்ணுறாங்களோ, ரஷ்யாவில், நான் உதாரணத்துக்கு இந்த சப்ஜெக்டில் ரஷ்யாவில் அது ஈக்குவலான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. அப்படி அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்யா இந்தியாவோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. என்னென்னா, இந்தியாவில் படிக்கிற படிப்புகள் எல்லாம் ரஷ்யாவினுடைய இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களிலும், ஓகேங்களா, recognised and accredited universities and associated காலேஜஸில் படிக்கிறவங்க எல்லா டிகிரியும் வந்து ரஷ்யாவிலையும் அக்ரெடிட்டட் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஏன்னா அப்போவே இந்த ப்ராசஸ் நான் சொல்கிறேன்ல, ஈக்குவலன்சி சர்டிஃபிகேட் ப்ராசஸ், இது எல்லாமே நடந்து சிஸ்டமேட்டிக்காக ப்ராசஸை ஸ்ட்ரீ ஸ்ட்ரக்சர் பண்ணி இந்தியாவில் உள்ள அக்ரெடிட்டட் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிற காலேஜஸில் படிக்கிறதெல்லாம் ரஷ்யாவிலையும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதன் அடிப்படையில் அந்த வெப்சைட்டில், ரஷ்யன் வெப்சைட்டில், நான் சொல்கிற அந்த ரஷ்யன் வெப்சைட்டில் பல கண்ட்ரீஸில் வந்து ப்ராசஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. அது இந்தியாவினுடைய அந்த ப்ராசஸ் வர்றப்போ ஒரு சாம்பிள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூல் அல்லது ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டை தமிழ் மாணாக்கர் மாணவர் அல்லது மாணவி பயின்ற ஒரு சாம்பிள் சர்டிஃபிகேட்டை போட்டிருக்காங்க. இதுதான் சாம்பிள் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி இருந்தால் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு பெருமிதப்படக்கூடிய தருணம். ஓகேங்களா? இந்தியாவில் ஏகப்பட்ட மாநிலங்கள், ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான மொழிகள். ஓகேங்களா? அதில் தமிழ் மொழி, சவுத் இந்தியாவில் தமிழ் மொழியை வந்து அது அந்த சாம்பிள் சர்டிஃபிகேட்டாக போட்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது எதுக்காகன்னா தமிழ்நாட்டில் இப்போ அமித்ஷா மத்திய அமைச்சர்லாம் சொல்லியிருக்காரு, இந்திய இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கொள்கையை, ஒருமித்த ஒரு மொழிக் கொள்கையை கொண்டு வர்றப்ப, கல்விக் கொள்கையை கொண்டு வர்றப்போ தமிழ்நாடு சப்போர்ட் பண்ண மாட்டாங்குது. ஏதோ ஒரு ஆங்கில ஒரு பன்னாட்டு மொழி, அதுவும் ஒரு அந்நிய மொழி தான், அதை ஒத்துக்கிறவங்க ஏன் ஹிந்தியை நம்ம நாட்டு மொழியை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் கேட்டிருக்காரு. வெரி சிம்பிளுங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? சி எந்த ஒரு மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்தினுடைய குடிமகனுடைய முதல் மொழி, முதல் முன்னுரிமை அந்த நாட்டு தாய்மொழிக்கு. தமிழ் தமிழ்நாடாக இருந்தால் தமிழ், கர்நாடகாவாக இருந்தால் கன்னட், கேரளாவாக இருந்தால் மலையாளம், அவங்கவுங்க தாய்மொழி தான் முதல் முன்னுரிமை. இப்போ ரெண்டாவதாக எந்த மொழி பயிலலாம்? மும்மொழி கொள்கையே தேவையில்லை, ரெண்டு மொழி கொள்கையே போதும். முதல் மொழி தாய்மொழிங்க, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி முதல் மொழி தாய்மொழி தான். நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ் தான், வேறு இரண்டு வேறு கருத்துக்களுக்கு இடமில்லை. ரெண்டாவது மொழி ஆங்கிலம், ஃப்ரெஞ்ச், ஹிந்தி அல்லது எந்த ஒரு உலக மொழி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டு. முதல் மொழி வந்து கண்டிப்பாக ட்ராப் டவுன் லிஸ்ட்டு கிடையாது, மேண்டேட்டரி ஒரே மொழி அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி மட்டும்தான். ரெண்டாவது மொழிக்கு ட்ராப் டவுன் இருக்கும், ஆப்ஷனல். அதில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுத்துக்கலாம். இங்கிலீஷ், ஓகேங்களா? உலக நாட்டவரால் பேசப்படுகிறது, எங்கே போனாலும் காம்படிட்டிவ் எட்ஜை கொடுக்குது இங்கிலீஷ் மொழி. இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் வேலைவாய்ப்பு அதிகரிக்குது. அப்போ இங்கிலீஷ் நிறைய பேர் தேர்ந்தெடுப்பாங்க. ஹிந்தியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ், ஃப்ரெஞ்ச், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜெர்மன், எவ்வளோ வேணாலும் இந்தியாவில் உள்ள மற்ற மொழிகள் எல்லாம் ட்ராப் டவுனில் ஆட் பண்ணிக்கலாம். தாய்மொழிக்கு அப்புறம் எந்த ஒரு மொழி வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ மும்மொழி கொள்கைகள் என்னென்னா, ஓகேங்களா, நம்ம தா தாய்மொழி, அதுக்கப்புறம் இன்னொரு மொழி நம்ம எது பயில்றோமோ அது, அது இல்லாமல் ஹிந்தியை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நான் ரெண்டாவது மொழியே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. முதல் மொழி தாய் தாய்மொழி, தேச அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி மட்டும் தான் ஃபோர்ஸபிள். செகண்ட் மொழி ஆப்ஷனல், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். வேணும்னா ஹிந்தி பிடிச்சா ஹிந்தி எடுத்துகிட்டு போகிறாங்க மாணக்கர், இல்லை இங்கிலீஷ் பிடிச்சா இங்கிலீஷ் எடுத்துகிட்டு போட்டோம். எனக்கு காம்படிட்டிவ் எட்ஜ் வேணும், எனக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாக, உலகம் உலாவிய வேலைவாய்ப்பு இல்லை, எனக்கு வந்து அதிகமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிற மாதிரி வேணும்னா இங்கிலீஷ் தேர்ந்தெடுத்துக்கலாம். அவங்க விருப்பத்துக்கு விட்டுடலாம். இப்படி இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அதை தான் தமிழ்நாடு ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு தமிழ், ரெண்டாவது இங்கிலீஷ். பெரும்பாலான தமிழ் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே தமிழ் மக்கள் விரும்புகிறது ரெண்டாவது மொழி இங்கிலீஷை தான். அந்த ரெண்டாவது மொழியே ஆப்ஷனலாக கொடுத்துடலாம். அந்தந்த மாநிலத்தில் உங்கள் விருப்பப்படி எடுத்துங்கப்பா, அதில் இந்தியும் ஒன்று இருக்குது, வேணா எடுத்துங்க, இல்லாட்டி வேறு மொழி எடுத்துங்க, ஃபஸ்ட்டு மொழி உங்கள் தாய்மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனையே இல்லை. மும்மொழி கொள்கை இல்லை, இருமொழி கொள்கை. இது வந்து மிக சிறந்த கொள்கையாக இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். சரி, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரஷ்யாவில் நம்ம தமிழ் மொழியை சூப்பராக அங்கீகரித்து நம்ம சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு சாம்பிளாக போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, என்னுடைய சிறிய அனுபவத்தில் உதாரணத்தில் வந்து என்னுடைய ப்ரீவியஸ் எம்ப்ளாய்மெண்ட், கரண்ட் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேண்டிடேட்ஸில் மிக சிறந்த ஒரு நாலேஜ், டேலண்ட்ஸ், ரொம்ப சொன்ன கற்பூர புத்தி மாதிரி பிடிச்சிக்கிறது, அப்படியே பயங்கரமாக கிராஸ் பண்ணுறது, அண்டர்ஸ்டாண்டிங் எபிலிட்டிஸ், காம்ப்ரஹென்ஷன் எல்லாமே வந்து South Indians, especially Tamil people. Even ஒரு நார்த் இந்தியன் ரெக்ரூட்டர் என்னுடைய பழைய கம்பெனியில் உள்ளவரே சொல்லுவார், இந்த வேலைக்கெல்லாம் சவுத் இந்தியாவிலேருந்து இந்த சென்னையிலேருந்து வர்றவங்க வந்து மிக சிறப்பான முறையில் அவங்க கல்வியில் கல்வியை மட்டும் படுறதில்லை, நாலேஜும் இருக்கும், சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க, செம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஈவன் வட வட இந்தியரே தென்னிந்தியர்களை புகழ்வதை நான் கேட்டிருக்கேன். ஆக்சுவலாக கேட்கறது மட்டும் இல்லை, என்னுடைய அனுபவத்தில் நேருக்கு நேராக பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சவுத் இந்தியன்ஸ் நம்மளை பற்றி தெரியும் கம்பேரிட்டிவ்லி இல்லைங்களா? தமிழுக்கு எங்கே போனாலும் ஒன்று வந்து ஒரு அற்புதமான ஒரு தனிச்சிறப்பு இருக்குங்க. அதை யாராலையும் அழிக்க முடியாது, மாற்றவும் முடியாது இல்லைங்களா? உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்குலாம் சேனலோட லிங்கை கொடுங்க. இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் நல்ல வீடியோவில் மறுமுறை சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Have a fantastic evening ahead. Peace.